Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஒரு மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய நெக்லஸ் டிசைன்ஸ் வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. அது ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கொலுசு மாடல், ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். சூப்பரான ஒரு லிமிட்டட் கலெக்ஷன் தான் இதில் பார்க்க போகிறோம். Limited collection, most wanted collections, restock collections தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகழகான கலெக்ஷன்ஸ், அஃபோர்டபுளான ப்ரைஸு, சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸஸில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு அழ அழகான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான், ஹார்ட் பேட்டர்னில் சூப்பரான ஒரு இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் மாடல் தான் பார்க்க போகிறோம். மாடலில் இது வந்து ஃபார்மிங் மாடல் இது. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாக சுத்து மாடல், நெட்டு மாடல் கிடையாது. இந்த மாதிரி சுத்து மாடலில் நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஃபார்மிங்கில் வரக்கூடிய பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். வியர் பண்ணும்போது ஃப்ளெக்சிபிளாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், ஆஃபரில் one double nine plus shipping. Next அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன். எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, அதனால ஆஃபரில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சுத்து மாடல். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மாடல் தான். நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் கட்டிங் கொடுத்துருக்காங்க. பட்டை செயின் மாதிரி வந்து பேக் சைடு வந்து சேம் அதே மாதிரி உங்களுக்கு சுத்து மாடல் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு pattern, just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் டைப்பில் கட்டிங் கொடுத்துருக்காங்க. பட்டை செயினோட வந்துடும். சுத்து மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. One double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெருசாக கொஞ்சம் டிசைனோட வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி லீஃப் டைப்பில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு மாடல், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதோட price just two fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். எனாமல் ஒர்க்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பட்டையாக பார்வையாக வந்துடும். இந்த செயின் டைப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாகவே கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மூணு நாலு ஹூக் வந்துடும். அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எத்தனை ஹூக் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காயின் நெக்லஸ் தான். இந்த த்ரீ காயின் நெக்லஸ் வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான அப்படியே கோல்டு லுக்கில் வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த லீஃப்ல லக்ஷ்மி பேட்டர்ன் தான். இதுவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் படம் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இது எல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். சிம்பிளாக அப்படியே கோல்டில் மா கோல்டில் வர மாதிரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இது செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்லா நீங்கள் ஒரு மிடில் ஷார்ட் செயினாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டைப்பு. நல்லா ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணுறதுக்கு, நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக கேரி பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கோல்டு லுக்கில் இருக்கும். Just four fifty plus shipping. Next one மாடலும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். காயின் ஃபுல் காயினில் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி அஞ்சு காயின் வந்து நல்ல ஒரு நெக்லஸ் டைப்லேயும் நீங்கள் வேர் பண்ணலாம், சோக்கர் டைப்லேயும் வேர் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அகைன் ரீஸ்டாக் வர லேட் ஆகும். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டான ஒரு collection. Best offer price just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டாலர் செயின் தான். மைக்ரோ பிளேட்டட் டாலர் செயின். இது வந்து ஆஃபரில் போட்டிருந்தோம். நிறைய பேருக்கு தெரியும். ஃபுல்லாகவே போட்ட உடனே சோல்ட் அவுட். இது இந்த ஒரு டிசைன் மட்டும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ரெண்டு டிசைன் மட்டும் ஒரு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு டிசைன் மட்டும் ரீஸ்டாக் வந்திருக்கு. பெஸ்ட் ப்ரைஸ் சேம் அதே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஏன்னா நிறைய பேருக்கு கிடைக்காம இருந்துச்சு, அவங்களுக்காக கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சேம் அதே ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு டிசைன் மட்டும் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக ஃபோர் ஹண்ட்ரட் வரும். டாலரோடு சேர்த்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல் இது. இந்த மாடலும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சேம் செயின் வந்து சேம் அதே மாதிரி வந்துடும். நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு லுக்கில் ஒரு டாலர் செயின் வியர் பண்ணணும்னா இந்த டிசைன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளவு அழகான ஒரு டிசைன், நல்லா பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். இந்த ஒரு டாலர் செயின் மட்டும் நீங்கள் வியர் பண்ணாலே போதும். Five hundred six hundred thousand மேலே வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் மிக்சடாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே அதிக பட்ஜெட்டில் வாங்க முடிஞ்சவங்க, வாங்க முடியாதவங்க எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முகப்பு செயின் தான். முகப்பு செயினில் இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்கோட வந்துடும். நீங்கள் தாலி அட்டாச் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், டாலர் அட்டாச் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். தேர்ட்டி இன்ச்சஸ்ல முகப்பு செயின் கேட்டவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் சேம் அதுலேயே இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சேம் அதே மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா பால் மாடல் தான். பால் செயினில் தேர்ட்டி இன்ச்சஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து மூணு கலர்ஸுமே தனித்தனியாக அட்டாச் பண்ணியிருப்பாருங்க. ரூ ஃபுல் ரூபி, ஃபுல் க்ரீனு, நடுவில் வந்து மல்டி கலர். பார்க்க வந்து லுக் வைஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல், நியூ மாடல். நல்ல ஒரு திக்கான கொடியோட உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொலுசு மாடல் தான். இந்த மாதிரி ஐம்பது கொலுசு மாடல் சூப்பரான ஒரு பிளேட்டடில் வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் கொலுசு இது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக் வந்துடும். நல்ல பட்டை செயின் இது வந்து நல்ல பட்டையாக வரும். சிங்கிளாக பட்டையாக போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீழே வந்து ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் செயின் மட்டும் பட்டையாக வரும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ், பத்தரை இன்ச் வரும். ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, வேறு சைஸஸ் கிடையாது. ஓகேங்களா? இந்த சைஸஸ் வந்து காமனாக இந்த சைஸ் தான் அதிகமாக கேட்குறனால நம்ம இந்த ஒரே ஒரு சைஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இதோட size. Ten point five inches இருக்கவங்க மட்டும் புக் பண்ணிக்கலாம். சைஸ் இஷ்யூஸ் வந்தால் கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். சைஸ் சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்க கொலுசை கழட்டி இன்ச் டேப் வச்சு அளந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கரெக்டாக இந்த ஹூக்கோட சேர்த்தே டென் பாயிண்ட் ஃபைவ் தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நான் மெஷர் பண்ணி பண்ணிட்டு தான் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அதனால நீங்களும் கரெக்டாக உங்கள் கொலுசு, பழைய கொலுசை வந்து வச்சு ஒரு இன்ச்சு டேப்போ ஸ்கேலோ வச்சு எத்தனை இன்ச்சு வருதுன்னு மெஷர் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், நல்லா நீட்டாக இருக்கும். டெய்லி வியருக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இதோட price just one fifty plus shipping.
சேம் அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே இந்த மாதிரி அரும்பு வச்சு வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். ஃப்ளெக்சிபிளாக லைட் வெயிட்டடாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இல்லை கீழே வந்து உங்களுக்கு அரும்பு வச்சு ரொம்ப நீட்டாக வந்துடும். சேம் அதே சைஸு தான். சைஸ் வந்து சேம் ஒரே சைஸு தான். டென் பாயிண்ட் ஃபைவ் இதோட சைஸும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வேறு சைஸஸ் கிடையாது. இந்த ரெண்டு மாடலில் அந்த ஒரு சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு சைஸில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Ten point five inches length கரெக்டாக மெஷர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட price one double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா கிராஸ் டாலர் தான் பார்க்க போகிறோம். கிராஸ் டாலரில் சிம்பிளான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சிம்பிளான செயினில் டெய்லி வியருக்கு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கிராஸ் டாலர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஒரு சில டிசைன்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Twenty four inches length just one double nine plus shipping. Same அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். கிராஸ் டாலர்லேயே கிராஸ் வந்து இது நீங்கள் நிறைய பேர் தாலியாகவும் யூஸ் பண்ணுவாங்க, டாலராகவும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் டாலரோடு சேர்த்து twenty four inches length, price one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கிராஸ் டாலர்லேயே இன்னொரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். செயின் எல்லாமே சேம் இதே ஒரே பேட்டர்னில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக நீட்டாக லாங்காக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு collection. Thirty inches length two double nine plus shipping. அதுலேயே நெக்ஸ்ட் ஒன் மாடல் பாருங்கள். இதுலேயே டாலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். செயின் பேட்டர்ன் சேம் அதே பேட்டர்ன் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். Just two double nine plus shipping வரும். இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் வரும். செயின் மட்டும் தனியாக வாங்கினாலும் டூ ஃபிஃப்டி வரும். ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள dollar chain just two double nine மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து கிராஸ் டாலர் அப்படின்னாலே தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் தான் கேட்பீங்க. அதனால தான் இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணி காமிச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just two double nine plus shipping. Super சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நங்கூர் மாதிரி ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Thirty inches length two double nine plus shipping. Next கிராஸ்லேயே ஒரு சிம்பிளான ஒரு கிராஸ் டாலர் கொடுத்துருக்கேன். Just two double nine plus shipping, thirty inches length. எல்லாத்துக்குமே லென்த்தும் நான் மென்ஷன் பண்ணி தான் ஒவ்வொன்றும் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஒரு சில ரிங் கலெக்ஷன்ஸும் இருக்கும், அதுவுமே நான் மிக்சராக போஸ்ட் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு ரிங் கலெக்ஷன். இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் வந்து ஒரு நார்மலாக மீடியம் சைஸ் இருக்க எல்லாருக்குமே இது வந்து கரெக்டாக இருக்கும்.
ரவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரேண்டமான சைஸ் தான் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து நல்லா ஃப்ளாட்டாக வந்துடும். உள்ளே நல்லா ஃப்ளாட்டாக வந்துடும். மேலே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டாட்டரில் அப்படியே சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி வரக்கூடிய மாடல். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதே மாடலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ லைன்ஸ் மாதிரி வந்து டாட்டட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு நார்மலாக லேடிஸ்க்கு வந்து மீடியம் சைஸ் இருக்கவங்க எல்லாருக்குமே இது கரெக்டாக இருக்கும். Just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ப்ராடாக வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு ஃபேன்சி ரிங்கு, இந்த அளவுக்கு நல்லா ஃபேன்சியாக சூப்பராக வரக்கூடிய ஒரு மாடல். நல்லா இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். நல்ல ஒரு மீடியம் சைஸு தான். மீடியமாக வியர் பண்ணுற எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். ஏவரல் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அதனால மீடியமாக வியர் பண்ணுற எல்லாருக்குமே இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். Just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் கட்டிங்ஸ் மட்டும் மாறி வரும். எந்த கட்டிங்ஸ் அவைலபிள் இருக்கோ அதை போட்டு விட்ருவாங்க. ரேண்டம் சைஸ் தான் வரும். இந்த கட்டிங் வந்து மாறி வரும். One double nine plus shipping. அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு டைப்பில் வரக்கூடிய மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் மாடல். முன்னாடி இருந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து பெரியவங்க எல்லாரும் இந்த மாடல் வந்து கோல்டில் ஆல்ரெடி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just two fifty plus shipping. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸ் இந்த கட்டிங் டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக வந்து டிஃப்ரென்ஸ் வரும். Price two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், டர்க்கி ஜுவல்லரிஸ்க்குலாம் மேட்ச் பண்ணி போடக்கூடிய மாடல். இதுவுமே ரேண்டமான மீடியம் சைஸு. இந்த சைஸ் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து அந்த கட்டிங் டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். இந்த மாதிரி கட்டிங் டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். One fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாடல் ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு டிவி டைப் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. நீட்டாக அந்த ஃபார்மிங் லுக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து ரேண்டம் சைஸில் வந்துடும். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. ஜென்ஸுக்கு வாங்குறீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு ஒரு நார்மல் சைஸ் மீடியம் சைஸில் இருக்காங்க அப்படின்னா இது ஓகேவா இருக்கும். கொஞ்சம் விரல் நல்லா பெருசாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். One fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு வந்து மைக்ரோ பிளேட்டரில் இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல். கோல்டு லுக்கில் வரக்கூடிய மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம், ஒரு நார்மல் சைஸில் வேணுங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த செயின் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே செயின் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மீடியம் சைஸ், ஒரு நார்மல் சைஸ் பென்டென்ட்டோட வந்துடும். இதோட price six double nine plus shipping, twenty four inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே பெரிய சைஸ் டாலர், நல்ல பெருசாக வரக்கூடிய டாலர். இந்த டாலரும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபுல்லாக நல்லா பெருசாக வந்துடும், நல்ல பார்வையாக வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் சேம் அதே பாக்ஸ் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். பார்க்க நல்ல பார்வையாகவும் இருக்கும். வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிக் சைஸ் டாலர் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் ஆஃப்லைனில் வாங்கினாலும் இந்த டாலர் மட்டுமே தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரும். நான் செயினோட சேர்த்து அதுவும் தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு பெஸ்ட் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வந்து கூட புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். ரொம்ப நாள் ஆச்சு கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணி. இந்த ஒன் கிராம் ஷார்ட் செயின்ஸ் இந்த வீடியோ வரைக்கும் நம்ம வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து கொடுத்தாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடியோக்கான கிஃப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். யார் செலக்ட் ஆகுறாங்களோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் காம்போ செட்ஸ் இந்த வீடியோக்கான கிவ் அவே வின்னர் பார்த்துடலாம். கிளியராக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ தான் டூ வீக்ஸ் முன்னாடி போஸ்ட் பண்ணது. One gram combo sets thirty to fifty percent offer. இந்த காம்போ செட்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Mathi creations nine five seven nine thirty two like number, good collection. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் கேரளா ஆரங்கள் இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துருவோம். ஒன் கிராம் கேரளா ஆரங்கள் மொத்த விலைக்கே கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர். கேரளா டிசைன்ஸ் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா மஹி யாஸ் H O eight I U forty five like, always beautiful Kerala designs. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டாலர் செயின்கள் உற்பத்தி விலைக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துலாம். தேர்ட்டி டேஸ் எகோ. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Asha Asha seven double six three like number one one five all collection very nice ma'am. Thank you ma'am. Next video பார்த்தீங்கன்னா ninety nine short chain collections போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த டைட்டில் தான் கரெக்டாக பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Arokiasamy six five six nine like number one seven one. அனைத்து விதமான ஷார்ட் செயினும் டாலரும் super. Thank you so much. Next வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோனா அருமையான நகைகள் fifty percent offer cash on delivery Haram and jhumki போட்டிருந்தோம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். டுவெல் டேஸ் ஏகோ. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Ramaswamy X three B one seven nine like beautiful collection. Thank you so much.
இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வீடியோக்கான வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வின்னர்ஸாக செலக்ட் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் புக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் தான் கொடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.